ஆரோக்கியமானதாகவும் இருக்கணும், அதே சமயம் நல்ல டேஸ்டாகவும் இருக்கணும். அப்படி ஒரு ஸ்வீட் ரெசிபி வேணும் அப்படின்னா இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்க. வணக்கம் and welcome to Chef Circle. இன்னைக்கு நம்ம வீடியோவில் ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான டேஸ்டான ராகி லட்டு எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த ராகி லட்டு செய்யறது ரொம்ப ரொம்ப சிம்பிள். ரொம்ப கம்மியான இன்க்ரீடியன்ஸ் இருந்தால் போதும், சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடலாம். ஃபஸ்ட்டு இந்த ராகி லட்டு செய்யறதுக்கு ஒரு நல்ல அடிகனமான பேன் எடுத்துக்கோங்க. இந்த பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் வந்து லைட்டாக மெல்ட் ஆகி வந்துடட்டும். அதுக்கப்புறம் இதில் பத்து முந்திரி அதை வந்து நல்லா உடச்சி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் அஞ்சு பாதாம் அதை வந்து சும்மா கட் பண்ணி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்துட்டு இந்த முந்திரி பாதாம் ரெண்டுமே நல்லா பொரிஞ்சு வர்ற அளவுக்கு இதை வந்து கிளறி விட்டுக்கலாம். மெயினாக லோ ஃப்ளேமில் வச்சு இதை வந்து ஃப்ரை பண்ணிக்கோங்க. இந்த பாதாமும் முந்திரியும் ஒரு மாதிரி கோல்டன் ப்ரௌன் கலரில் வர்ற அளவுக்கு இதை வந்து ஃப்ரை பண்ணிக்கோங்க. இது எப்படியும் ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படி எடுத்துக்கும். இது வந்து ஒரு முக்கால்வாசி ஃப்ரை ஆனதுக்கப்புறம் இதில் பத்து திராட்சை சேர்த்துக்கலாம். திராட்சை வந்து ஆப்ஷனல், உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த திராட்சையும் ஒரு நிமிஷத்துக்கு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அந்த திராட்சை வந்து நல்லா பொல்லி வர்ற மாதிரி இருக்கணும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் ஃப்ரை பண்ணிட்டு இது எல்லாத்தையும் ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இதெல்லாம் கருகிடாமல் கரெக்டாக லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்தெடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அதே நெய்யில் ரெண்டு கப் அளவுக்கு ராகி மாவு சேர்த்துக்கலாம். ராகி மாவு வந்து நல்லா சலிச்சு எதுவும் கட்டி கட்டியாக இல்லாமல் சேர்த்துக்கோங்க. இந்த மாவை வந்து நெய்யில் சேர்த்துட்டு கை எடுக்காமல் நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு எட்டு நிமிஷம் இல்லை பத்து நிமிஷத்துக்கு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இந்த ராகி மாவு நல்லா வறுபட்டு ஒரு நல்ல ஒரு ஸ்மெல் வரும். அந்த நெய்யில் வந்து வறுபட்டு ஒரு சூப்பரான ஸ்மெல் வரும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் இதை வந்து வறுத்துக்கணும். மெயினாக லோ ஃப்ளேமில் வச்சே வருங்க, அப்போ தான் கருகிடாமல் இருக்கும் மாவு. நீங்கள் வேணால் ஃபஸ்ட்டு வெறும் பேனில் மாவு போட்டுட்டு கொஞ்சம் ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து வறுத்தாலும் நல்லாயிருக்கும். இப்போது இதில் கால் கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கலாம். அப்படி உங்ககிட்ட பீஸ் தேங்காய் இருக்குன்னா மிக்சியில் அரைச்சோ இல்லை அதை கிரேட் பண்ணியோ சேர்த்துக்கோங்க. நல்லா துருவி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு ஏழு நிமிஷத்துக்கு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. மெயினாக ஃபுல்லாமே வந்து லோ ஃப்ளேமில் வச்சே வருங்க. அப்போ தான் அந்த ராகி மாவாகட்டும் தேங்காயாகட்டும் கருகிடாமல் நல்ல டேஸ்ட்டாக நல்ல ஃப்ளேவரோடு இருக்கும். இது நல்லா வறுபட்டதுக்கப்புறம் இதை ஒரு பவுலில் மாற்றிட்டு ஆற வச்சிடலாம். அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான ஸ்வீட் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு கப் அளவுக்கு நல்லா துருவின வெல்லம் சேர்த்துக்கலாம். இது கூட கால் கப் அளவுக்கு தண்ணி. ஒரு கப் வந்து நல்ல ஒரு மைல்டான ஸ்வீட்னஸ் இருக்கும். உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக ஸ்வீட் வேணும் அப்படின்னு சொன்னால் ஒன்றரை கப்பாக சேர்த்துக்கோங்க. இந்த தண்ணி சேர்த்துட்டு இந்த ஜாகிரி அதாவது வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சு மெல்ட் ஆகி வர்ற அளவுக்கு இதை வந்து குக் பண்ணிக்கலாம். மற்றபடி இந்த கம்பி பதம் அதெல்லாம் எதுவும் வரணும்னு அவசியம் இல்லை. அந்த கெட்டி கெட்டியாக இல்லாமல் நல்லா கரைஞ்சிடணும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் இதை வந்து குக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃப்ளேமை ஆஃப் பண்ணிடலாம். மெயினாக வந்து இதில் இருக்கிற டஸ்டெல்லாம் வடிகட்டுறதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி தண்ணி சேர்த்து குக் பண்ணி இது பண்ணுறோம். இப்போது ஆற வச்ச ராகி மாவில் கால் டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்சுருக்க, அதாவது ஃப்ரை பண்ணி வச்சுருக்க நட்ஸ் எல்லாம் சேர்த்துட்டு இதை ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த ராகி மாவு வந்து கெட்டி கெட்டியாக இல்லாமல் லம்ஸ் எல்லாம் எங்கேயும் இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். உங்களுக்கு வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ் வந்து ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் எல்லா வெரைட்டி ஆஃப் ட்ரை ஃப்ரூட்ஸையும் இதில் வந்து சேர்த்துக்கலாம். டேஸ்ட் இன்னுமே நல்லாயிருக்கும். அங்கங்கே கடிச்சு சாப்பிடும்போது ஒரு நல்ல டேஸ்ட்டில் இருக்கும். ஸோ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் நம்ம மெல்ட் பண்ணி வச்சுருக்க ஜாகிரியை வந்து சேர்த்துக்கலாம், வெல்லத்தை சேர்த்துக்கலாம். இதில் வந்து டஸ்டெல்லாம் எல்லாத்தையும் ஃபில்ட்ரு பண்ணுறதுக்காக அதை ஃபில்ட்ரு பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஜாகிரி சேர்த்தும் போது, அதாவது வெல்லம் சேர்த்தும் போது கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஒரே டைமில் ஃபுல்லாக சேர்த்த வேண்டாம். ஒரு மூணு பேட்சாக சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு கொஞ்சம் சேர்த்துட்டு இதை நல்லா அந்த மாவு கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா பதத்துக்கு இதை மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது வந்து கொஞ்சம் நல்லா சூடாக இருக்கும் இந்த ஜாகிரி சேர்த்தும் போது. அதனால கையில் இது பண்ணுறீங்கன்னா கேர்ஃபுல்லாக பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் மறுபடியும் எல்லாத்தையும் சேர்த்துட்டு, எல்லா வெல்லத்தையும் சேர்த்துட்டு இதை நல்லா எங்கேயும் கட்டியெல்லாம் இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கலாம். மெயினாக இந்த ராகி லட்டு செய்யறதுக்கு பதம் வந்து ரொம்ப முக்கியம். நீங்கள் தண்ணி அதிகமாக சேர்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் அந்த வெல்லம் உருக்கும் போது உங்களுக்கு வந்து ரொம்ப ஜூஸியான மாதிரி ஆயிரும். இல்லை தண்ணி பத்தில் ரொம்ப இறுகி இருக்குது அப்படின்னு சொன்னால் லைட்டாக சுடு தண்ணி தெளித்து அதை வந்து உருண்டை பிடிச்சிங்கன்னா நல்லா வந்துடும். இப்போது கைக்கு வந்து நல்லா நெய் அப்ளை பண்ணிவிட்டு கை பொறுக்கிற சூடுக்கு இந்த ராகி மாவு வந்து நல்லா ஆற வச்சு உருண்டை பிடிச்சிக்கலாம். இப்படி நாம்புனா அப்படியே நிற்கணும். அந்த ஸ்டேஜில் இருந்துச்சுன்னா கரெக்டான பதத்தில் இருக்குன்னு அர்த்தம். இப்போ உங்களுக்கு தேவையான அளவு உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்டான ஆரோக்கியமான ராகி லட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த டேஸ்டான ஆரோக்கியமான ராகி லட்டை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லி உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். ப்ளஸ் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ப்ளஸ் உங்களோட சப்போர்ட் இல்லாமல் எதுவுமே பாசிபிள் கிடையாது. ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். Thank you for வாட்சிங். Take care. Bye bye.